குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம்.
குலோப் ஜாமுன்.
அந்த அளவு சரியா இருந்தா நல்ல வடிவா வெடிக்காமல் நல்ல சொப்டா.
என்ன நம்ம சோறு மாதிரி கிடக்கு என்ன?
இந்தியோட குலோப் ஜாமுன் கேட்கவே கூடாது.
இங்கே கையில் வந்து அம்மா எண்ணெய் பூசி தான் அம்மா செய்கிறோம். இந்த கை நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா முட்டை முட்டை மாதிரி வந்துட்டு உருட்டுறா.
இருநூற்றி ஐம்பது ரூபா வாங்கி போட்டு எனக்கு நூறு ரூபா தான். நீ வாங்க, என்ன வாங்க மேடம், நான் வாங்க.
இங்கே என்ன மாதிரி அவிஞ்சு வந்துட்டு. டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் விடுஸ்.
நான் பிஸியா இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தா எங்களோட வீட்டு முத்தத்தில் தான் நிற்கிறோம்.
எங்களோட வீட்டு முத்தத்துல நிக்கிறோம்.
அதுவும் இந்த பூக்கொண்டு பக்கத்தில் பம்பு எல்லாம் வளர்ந்துட்டுது. நாங்கள் பூக்கொண்டோல் எல்லாம் மூடி மூடி வச்சுருக்கிறோம். எப்படியும் வார வருஷத்துக்கு இடையில வளர்ந்துடும்.
ஆனா உண்டு உங்க எல்லாம் காய்.
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தா இன்னும் இந்த ஆசைக்காண்டி
உண்மையா நான் நேற்று நேற்று இருந்த அம்மாவுக்கு இப்போ கையெல்லாம் அமர்த்தி விட்டு.
அப்படி எல்லாம் அமர்த்தி விட்டுட்டு இருக்கிறான். நேற்று கேட்டவன் நான் செய்யலை. அப்போ இன்றைக்கு தான் செய்ய போகிறோம். நாங்கள் முதல் தடவை போடுறோமா?
ஆ இல்லை இல்லை நாங்கள் ஒரு கபோர்ட் நாங்கள்
முதல் தடவை ஆ அது முதல்ல பொறுக்கா போட்டு நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கு குலோப் ஜாமுன் செய்ய போகிறோம்.
குலோப் ஜாமுன்
அதுக்கும் என்ன தெரியும்னு சொல்லி பார்த்தா நாங்கள் ரவையில் அது ஓ ரவையில தான் செய்ய போகிறோம்.
ரவையில்
இன்னும் எங்கேயோ சாப்பிட்டவனாம் அம்மளவு டேஸ்டாக இருந்ததாம். அப்போ எனக்கு ஒருக்கா செய்துதான்னு சொல்லி கேட்டான்.
ஒரு டைம் சாப்பிடணும் போர்டில் நான் ஷார்ட் வீடியோவில் பார்க்க அப்படி எடுத்து ஐயோ
இது என்ன தண்ணியாக செய்தேன்?
அது முதல்ல நீங்கள் நேசரி போயிருக்கேன்.
ஆ போய் எங்கேயோ செய்து வந்தவா நல்ல டேஸ்டாக இருந்தா. அப்போ சரி, அப்போ அவன் கேட்குறான்னு சொல்லி போட்டு இன்றைக்கு நாங்கள் குலோப் ஜாமுன் செய்கிற எப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்ப்போம். அதுபோல நீங்களும் நான் செய்கிற குலோப் ஜாமுன் சாப்பிடுங்க.
அதுக்கு முன்னே எங்களோட சேனலுக்கு யாரும் பெஸ்ட்டு மறந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ கூட கூட இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
ஆ ம் இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போமா? குலோப் ஜாமுன் செய்ய தேவையான பொருட்களை பாருங்கள்.
நான் சொல்லிட்டேன்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவை, நான் இது ரவை, இது சீனி, இதுக்கு ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சிருக்கேன், மூன்று ஏலக்காய் போட்டு வச்சிருக்கிறேன்.
மூணு ஏலக்காமா பாத்தியே எத்தனை மணி
இது எண்ணெய், இது பால், இது கிண்ணி, இது கரண்டி.
ரவை ரவை
ரவை சொல்லிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவு சரியா இருந்தால் நல்ல வடிவாக வெடிக்காமல் நல்ல சொப்டா வரும். அதுக்காண்டி தான் நான் இந்த கிண்ணியால தான் நான் ஒரு கிண்ணி எடுத்தேன். நான் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் மூன்று கிண்ணி பால் விட்டு நல்ல வடிவாக வறுத்து போட்டு செய்கிறது. அது செய்யக்குள்ள பார்ப்போம், எண்ணெயும் இருக்குது, நல்ல வடிவாக குண்டு குண்டா வரும். நான் செய்யக்குள்ள அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சுடு தண்ணி கொதிக்குது. அம்மா இப்போ பெரிய பானையில நாங்கள் வச்சிருக்கிறது சுடு தண்ணி.
சுதந்திர ரவை
ஆ வெந்நீர் வெந்நீர் சொல்லி தரான், வெந்நீர் நாங்கள் சுடு தண்ணி என்ற வெஞ்சு வெந்நீர் என்ற. அப்ப அம்மாவுக்கு கொண்டே குளிக்க கொடுத்து போட்டு தான் நான் இதை செய்ய போறேன். செய்யக்குள்ள பார்ப்போம். சட்டி காஞ்சிட்டு ரவையை போட போறோம்.
ரவையை போடலாம். நான் பாட்டேன்
இது நல்ல அளவான நெருப்புல விட்டு லைட்டாக கரு கருவாமோ ஆண்டும் செய்யலாம், மாவுல செய்யலாம், வெள்ளை மாவுல.
வெள்ளமான சரி
நாங்கள் அதெல்லாம் போட்டு நாங்கள் இருக்கா. ஆனா ரவை வந்திருக்கா.
இருக்க மாதிரி.
நான் ரவையில பால் கொழுக்கட்டை போட்டு நான் நல்ல பஞ்சு மாதிரி நல்ல சொப்டா இருந்தது. ரவையில கொஞ்சம் சாஃப்டா இருக்குமென்ட்டு தான் ரவையில போட்டேன். முதல்ல போட்டு நான் ஆரம்பத்தில் இருக்கா.
அம்மா காசு இல்லாத நேரம் சொட்டு ரவை கூட விடக்கூடாது.
ம் சொல்றது இல்லை. மீன் வெட்டைக்க கிளவி இப்போ குமரிகள் இருந்தா காகம் வந்து கொத்து கொண்டு போவோம், கிளவிகள் இருந்தா கிட்ட வந்துட்டான்.
அதனால அப்பா அம்மா நாங்கள் மீன் போட்டு
அதே மாதிரி தான் நீ நீ இருந்தா காகம் வராது. ரவியே கொஞ்சம் கிண்ணி ககிடாக்க பார்த்து கொண்டு இருக்கிற தட்டி கொட்டுற
இதுல எத்தனை ஒரு வேணும் எனக்கு குறிப்பு
வருங்க நாட்கள் கௌதத்துக்கு கொடுக்காமல்
ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டாம். ஒரு பெரிய போனிக்கு நாங்கள் வச்சு வச்சு சாப்பிட்டு பூச்சி கூடட்டும் எங்களுக்கு.
ம் பார்த்து கொண்டிருக்க சுவர் விடு விடான்னு வரும். பொங்கி போய் கிடக்கு கீழே. நாங்களே தட்டாம வச்சிருக்கிறோம் ஒருக்கா. இப்பதான் இந்த இது வேலை செய்ய கிளவோடு எல்லாம் பூசி போட்டு விட்டு கிடக்கு. அப்புறம் நீ தட்டி விளையாடி இப்ப தட்டு தட்டாக்கலாம். பாரு
அது பொன்னிறத்துல வேணும்.
இந்த அளவை வறுத்துட்டு ரவைக்கு பாலை விட்டு அந்த பாலும் இது இந்த அளவெல்லாம் விடணும்.
அது எவ்வளோ தண்ணிக்கு
கூட
அளந்து அளந்துதான் வச்சிருக்கணும்.
சேர்த்து விட்டு வச்சுருக்காங்க.
ஒரு கப் ரவைக்கு மூன்று கப்பு பால்.
தேங்காய் பால் என்ன
என்ன பா பால் பால் பண்ணி அவன் முடிச்சது
போனா தேங்காய் காட்டை வாங்கு
காடுமன் இந்த அடுப்பு இருக்கா தள்ளு ஆ தள்ள விடு. ஆ
காணும் வேண்டாம். ஆ கருநாள் அதிகமாக
அவசரப்படுறான் மீன்ஸ் டப்பான்னு செய்து சொல்லி தனக்கு ரவையில சூடு இல்லை.
கடையில விற்கிறது அவ்வளோ ஜாமுழுக்கு இருக்கு போத்திலோட விற்கிது.
ம் வந்து
இது குலாஜா நாங்கள் அப்படி வாங்குவோம்.
ஏன்
நாங்கள் வெஸ்டர்ன்
ம் நான் கேட்கிறேன், நீ கவலைப்படாத.
பாப்போம்.
ரவை நல்லா வெள்ளையாயும் இருக்கணும். அப்பதான் வெள்ளையா உள்ள நல்லா சொட்டா வச்சிருந்தா கொஞ்சம் இதாக இருக்கும்.
வறுத்து வர பாப்போம்.
ம் ரவை வறுத்தாச்சு. இதுதான் பருவம்.
பொண்ணுல போய் வந்துட்டாங்கம்மா.
ம்
அடியில் கொஞ்சம் கருத்துட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொதிக்கட்டும்.
ஸ்டவ் பண்ணுவோம். ஏய் அடுத்து என்ன நம்ம செய்ய போகிறேன்?
அடுத்தது நான் ரெண்டு சட்டி கேட்க போகிறேன்.
ஆ நானும் பாய்
தண்ணி கொதிச்சுட்டு
பன்னீர் கொதிச்சுட்டு அப்பமாக்கு
இன்னும் கொஞ்சம் பொங்கட்டும்.
எங்களோட ஊரில் பன்னீர் எடுத்து சொல்லுவாங்க.
யார் டீ கொண்டு வர? டீ கொண்டு வர அது தூக்கலாம்.
இருந்து நான் இந்த உள்ள தண்ணி இருந்து டக்குனு வந்து தான் போகிறேன். இதுக்குள்ள விட்டு காட்டு வழியாக இருக்கு வேணுமா?
ம்
அது
ஏலக்காய் நான் சொல்றாங்க.
எனக்கு வாசத்துக்கு போடுறேன்.
மனத்துக்கு பாசத்துக்கு
ஆ
அவ்வளோத்துக்கு உங்களுக்கு விளங்காத இல்லை.
வாங்கிதான் வாங்கிதான். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அளந்து விட அப்புறம் பேரும் போகும்.
அளக்காக என்ன
அதான் நான் பார்த்து தெரிஞ்சவளுக்கு தெரியும்.
ஐயோ, அளவு பிழைச்சிட்டு
வா, தண்ணி வந்துடும்.
வேற நம்மளோட ஊர்ல எல்லாம் கலக்கல்ல.
தண்ணி கொதிச்சுட்டு அம்மாவுக்கு கொண்டு கொடுக்கணும். சரி, கொதிக்கிறதுக்கு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீனி போடுவோம்.
உப்பு போடணும், உப்பு இல்லாம உப்பு.
மற்றது ஒட்டாம வரும்.
அது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் என்ன போதாமா பாலுக்கு அது என்ன விட
ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ சுடு தண்ணி கொதிச்சுட்டு அம்மாவுக்கு ஹீட்டரில் தண்ணி பாத்ரூமில் அதான் சேர்ந்து ஹீட்டரில் கொண்டு வரும். அம்மாவுக்கு சுவிட்சை போட்டால் ஹீட்டரில் வரும்.
அம்மா காய்ச்சல் தானே அம்மா.
காய்ச்சல் இல்லை, இருமுறா உதவம் எல்லாம் நொந்து காய்ச்சல் வருதுதான்.
இப்ப நான்
இது எனக்கு கண் எல்லா இடம் வேலை செய்யும். ஓ
இந்த பௌர்ணமி என்கிட்ட
பார்த்தா மாமா கூட
சரி, கொண்டு போறேன் நான். நீங்கள் பாருங்க அடுப்பு எடுத்தா.
சொல்லு.
சரி, நாங்க அம்மா ரெண்டு ஒன்று பார்ப்போம்.
கவிதா நீ ஆகவரா கவிதா அம்மா
ஏ
என்ன எடுத்து கேட்டுக்கொண்டே இருக்க.
மாமா
வெந்து ஆற விட்டுட்டு பிணியும் நல்லா பிணைஞ்சு.
அவ என்ன அரிசி போடுறீங்க இன்றைக்கு?
ஆ நான் அப்படி உங்க பத்து கிலோ அரிசி கொண்டு வச்சேன். திருட்டல் அரிசி போட்டு உங்களுக்கு பெலமா சாப்பாடு நல்லா இருக்கும் இல்லை? அம்மாவுக்கு புத்தரிசி வேணுமா?
அப்படி ஒரு அரிசி எங்களோட உலகத்திலே இல்லை.
தீட்டல் சாப்பிடுவோம்னு தான் வேண்டினது. அம்மாவுக்கு தீட்டல் வேணுமா, புத்தரிசி வேணுமா? வாங்கினது தீட்டல். இதுக்கு என்ன அரிசி?
அந்த சைக்கிள் பொன்னி அரிசி.
ஓ வாங்க பார்த்தீங்களா? தடிப்ப சைக்கிள் பண்ணி அரிசி எல்லா அரிசியும் போடலாம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த தீட்டல் அரிசியில தொட்டு பினசு எனக்கு குத்தரிசி அம்மாக்கு பிசனுக்கு பால் பண்ணி அரிசி மூண்டை மண்டா போட்டா
குத்தரிசில ஆட்டக்காரிசி குத்தரிசி குத்தரிசில அந்த ஆட்டக்காரி குத்தரிசில
ஆ உனக்கு எல்லாம் தெரியும். பாருங்கோ
ஐயோ அநியாயமா போட்டு
நல்லா அவியணும்டா.
எனக்கெல்லாம் நீங்கள் களின்றமே.
இல்லை எங்களுக்கு விளங்கும் ஐயா, நீங்க சொல்ல வேண்டாம், அது வரும்
அப்படி இல்லாம அம்மா எல்லாம் உங்களோட மாமா இல்லை
டிக்கா வரும். இந்த பால் விடுறது என்னதுக்குன்னு சொன்னா சுவையை கொண்டு வரும். இந்த சட்டியில விட்டாங்க பெருசா எங்க கூடுதலாக எண்ணெயில தான் பால். எனக்கவா போச்சு அம்மாவே சாப்பிட்றா. அரை கிலோ மேல ஏன் ரெண்டு பேரும் கொண்டு வரக்கூடாது.
அடிக்கிறாங்க. அதை கொண்டு மடக்கி விடுறியோ டியூஷனுக்கு தானே.
அந்த ஜர்னி ஏற்கனவே எல்லாம் பிரிச்செடுக்கிறோம். இது நான் விட்ட பால்.
உங்க தட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மூளை இருக்கு.
இது இனி என்ன செய்யணும்னா இது நல்லா ஆறணும். ஆறுனா தான் நாங்கள் கை வச்சு பிணையலாம். சரியோ? பிணைஞ்சி நல்லா வடிவா எண்ணெய் தொட்டு பிரட்டி போட்டு அப்படியே நான் காட்டுவேன்.
அப்படியே போட்டுட்டு அம்மா அந்த வடிச்சட்டிக்கு
ஏன் சட்டி கழுவணும் இதுக்கா போட்டுட்டு
என்ன ரவை மாதிரி கிடக்கு நல்லா.
எனக்கு இந்த ரவை பால் விட்டு ரொம்ப பால் விட்டு சீனி போட்டு ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு சாப்பிட்டு சாப்பிட எனக்கு விருப்பம்.
அப்படி சாப்பிடாம பிடிக்காதா?
ஆறட்டும். ஆறின அப்புறம் நல்லா குழைச்செடுக்க பார்ப்போம். ஆறிட்டுது. இதை நல்லா சப்பாத்தி மாதிரி குழைச்சி திரட்டி எடுக்கணும். இப்படிதான் எடுக்க போகிறோம்.
நான் இன்னும் பிடிக்க சாப்பாடு ஒரு புடி மாவோடு இருக்கேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
அது என்னடா கௌதம் தனக்கு கொண்டாந்து தரட்டுமா?
ம்
ம்
திருடன்
இல்லை நிற்கிறா
இங்கே பிரட்டி இங்கே பாருங்க, நல்ல சொப்டா இருக்கு. இதை நான் உருட்டி நல்ல வடிவா குழைச்சு எடுத்து தான் சின்ன சின்ன உருண்டையா எடுத்து உருட்டி போட்டுட்டு தான் செய்ய போகிறேன்.
பொறிக்கணும்.
உருட்டிட்டு பார்ப்போமே.
நான் திரட்டினோடனே என்ன என்ன சோறு மாதிரி கிடக்கு என்ன?
ம் சோத்துலேயும் செய்யலாம், வெள்ளை சோத்துலேயும் செய்யலாம்.
ஆ நான் டேஸ்ட் இருக்கேன்.
நல்லா வடிவா தண்ணி அடிச்செடுத்துட்டு
சரி நான் என்னென்ன செய்ய சொன்னி? இப்படி குள்ள சொன்னேன்.
உருட்டிட்டு பார்ப்போம்.
ஒரு
உருட்டியக்க பார்ப்போம். எங்கள்ட சொட்டு பிரட்டினேன் ஒட்டாம வருமாண்டு. இனிமேல் நாங்கள் இங்கே
என்ன அவ்வளோ பெரிய உருண்டை?
எனக்கு எந்த வேலை தெரியும், இந்த வேலையை மட்டும் பாரு. இங்கே பாருங்க, உனது காட்டு நல்லா சொப்டா பிணைஞ்செடுத்தாச்சு. இது ஒரே அடியா போட்டு எடுக்க போறேன்.
என்ன ஆடை
உனக்கு தான் நான் எல்லாம் தெரியுமா? எனக்கு ஒன்றுமே தெரியாதா? அப்படித்தானே?
அவன் எத்தனை நாள் வச்சு சாப்பிடலாம் போனேன்.
அது எனக்கு தெரியாது ஐயா. குலோப்ஜாமுன் செய்தாண்டியால் செய்தாரன் இவ்வளோ உருட்டி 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 நல்ல சாப்பிட்டா வரும்.
அப்பம்மா அந்த ஒரு கோவில்கிட்டவா பண்ண சொன்னவன் உனக்கு ஏலாதல்லோ நடந்து போக தலையை சுற்றினான் மண்டான் நடக்கணும்.
ம்
இந்த சைக்கிளை மடுத்துட்டு போகிறான் போக போகிறான்.
குளிக்கிறான்.
ம்
கொட்டசி மட்டுக்கும் எவ்வளோ மழை அடிச்சா என்ன, குளிர்ந்தா என்ன,
அதுவும் குளிக்க டக்கண்டு நீ உடம்புல விடாம சிவருக்கு.
குளிக்காம விட்டுட்டாவும் மேடம் நித்திரா விளம்பினால் மேல தண்ணி வாத்துதான். இங்க பாருங்க, ஜம் பண்ணி விடுது. விடிய நினைக்கிறேன்னு
நான் சேர்ந்து உருட்டுறேன், நானும் சேர்ந்து உருட்டுறேன்.
ஆ இப்படி உருட்டி உருட்டிட்டு பா அன்றைக்கு இந்தியோட குலோப்ஜாமும் கேட்கவே கூடாது.
ஏன் உப்பு உப்பள்ளி போட்டுட்டீங்களே?
அந்த வேலையை அது பிள்ளைகள் சாப்பிட்ற சாப்பாட்டில் எனக்கு அந்த ஆக்கினது ராம குசினி கொஞ்சம் தட்டி
உப்பி பேசினாலும் கீசினாலும் எங்களோட அம்மா வெள்ளச்சோறு தான் காட்டுவா. ம்
அது கொண்டு
ம் அண்ணா கலவா. அவங்களோட பஞ்சு பூனை குட்டி வளர்ப்போம் போனேன்.
இல்லை இல்லை வேண்டாம், மழை நேரம் மாதிரி அந்த பூனை குட்டிகள் பூனை
பஞ்சு பூனை குட்டியை நாங்களோட காலுக்கே நிற்குமனேம்மா.
அது காலு கணிக்க வேண்டாம். நீ இப்போ குளிச்சுட்டு வா.
நான் இப்போ ஒழிக்க மாட்டேன்.
நேரத்தில் குளிக்க விட மாட்டேன். நீ வாங்க தான் எல்லாத்தையும் முட்டி அதுக்கப்புறம்.
இல்லை ஒரு இன்னொன்று பாப்போம்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னால் இப்போ அண்ணன் எழும்பி வந்துட்டாரு. எனக்கு தெரியாது. இப்போ உருட்டுறீங்களே, எத்தனை உருண்டை அம்மா அதில் வரும்?
ம் சின்ன பெருசு ஒரு கடைசி எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு ஒரு நாற்பது கூட வரும். என்ன
ஓ இப்போ அப்படித்தான் நாங்கள் செய்து பார்க்கணும்.
முந்நூறு உருண்டை வரும் போல அதுலேயும். என்ன
இதே ஆவதுன்ற
சின்ன சின்ன நம்ம உருட்டுறாங்க. இதெல்லாம் குலோப்ஜாம் செய்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு? பாப்பா கையை காட்டுங்க, கையை காட்டுங்க ஒருக்கா.
மாவுல
நீ கையில்லாம தான் எண்ணெய் பூசி தாம செய்கிறேன். இந்த கையை காட்டுறேன் விடண்டா கையை காட்டு.
ஏன் பிள்ளைங்க பெருசாவாங்க
நீ கூட சாப்பிடும் அம்மாவை.
கடையில் சின்ன பானை போட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு சோறு வாச்சனும் அவர்களுக்கு கீழே பானை தானே எடுத்து வச்சுக்கணும்.
அம்மா எப்போ தொடங்கி நீங்கள் செய்கிறாரு?
ஒரு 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 மூன்றரை கிட்ட
இப்போ
நான் போடுறத பத்தி என்ன நீட்டாக்கிற கண்டுபிடிச்சு அப்படி எல்லாம் நல்லா எல்லாம் கேட்டால் அவ படிக்கும்.
அப்பம் சுட்டுத்தாங்க.
அங்க என்ன அழையாது?
அண்ணாரும் அங்கே வளர்த்த போறான்.
இங்கே
நான் அப்ப
ஓ அண்ணாக்கு இந்த கால் கட்டியில கையில கொடுப்போம்.
இங்கே பாருங்க, நல்ல வடி நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா முட்டை முட்டை மாதிரி வந்துட்டு உருட்டுறா. அதே மாதிரி வந்து இவ்வளோ முட்டை அம்மா நீங்கள் சின்ன உருட்டுற பார்க்க நிறைய வர போதும் அம்மா, உருட்டி முடியாது இன்றைக்கு.
ம், அதான் நான் ஒரு கணக்கா போடுறேன், ஒரு கணக்கா போடுறேன்.
என்னண்டு? ஆ நான் அம்மா அம்மா வந்துட்டு கந்தோர கூட்டிட்டு போவோம். உங்களுக்கு அது காசு இருக்கவா? ஏதோ என்ன காசு அப்பம்மா?
அது எவ்வளோ?
உப்பு போட்டுட்டேன்,
நூற்றி ஐம்பது ரூபா. சத்தியமா இருநூற்றி ஐம்பது ரூபா.
இருநூறு. அதுக்கு வாரீங்க இப்போ நாங்கள் வரையில போவோம்.
உப்பு போட்டுட்டேன்.
ஒரு கடை இவாள் நான் போய் நான் இருந்து நான் எனக்கு சும்மா நான் கேட்டுருவாங்கன்னு சொல்றேன்.
ம்
நான் வந்து போய் இருநூற்றி ஐம்பது ரூபா வாங்க போட்டு எனக்கு நூறுரூவா தான்.
ம்
நீ வாங்க, என்ன வாங்க மேடம், நான் வாங்க வேண்டும்.
பேர் சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து இவ்வளோத்தையுமே வந்து நல்ல வடிவாக உருட்டி எடுத்து போட்டு பார்ப்போமே. நம்ம நல்லபடியாக பொறிக்க பார்ப்போமே.
கொதி கேட்க பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மா சீனி பானிக்கு தண்ணி விட்டுட்டேன். நான் பாரு.
பானியா காய்ச்சல கொதி விட்டு வர சரி தண்ணியை விடுவோம். சீனி அளவும் பாட்டி நான் இல்லை, ஒரு கப் ஒன்றரை கப் சீனி. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னா ஏலக்காய் வாசத்துக்கு கொதிக்கும்.
அப்போ என்ன மாதிரி அம்மா நல்ல மாதிரி வருமென்று வந்து பாருங்க.
என்ன
எவ்வளோ உருண்டை ஐயோ பார்க்கஞ்ச என்ன வடிவாக்குறாங்க என்ன
என்ன
உண்மையா அண்ணா அப்பா சாப்பிட்டுட்டு இம்பரி சாப்பிட்றான்.
என்ன
அண்ணா சாப்பிட்டு
கொதிக்க
எல்லாம் கொதிக்கட்டும். பாப்பா இருக்கா சீனிப்பானிங்க என்ன ஏலக்கா சீனி பானிங்க சுத்துது.
கொதி கொதி வர காட்டு.
கொதி வரட்டுமா? அப்ப என்ன நாங்கள் கொதிச்சோன்ன பார்ப்போமே அம்மா.
ம்
ரைட், நாங்கள் கொதிச்சோன்ன பார்ப்போமா.
பார்த்தீங்கன்னா நல்லா கொதி விட்டு வந்துட்டுது. இன்னும் ரெண்டு தரம் கொதிச்சு கறியாச்சு. இனிமேல் ரக்கி கிண்ணி கவலிட்டு பார்ப்போம் என்ன கொதிக்க.
ம்
எண்ணெய் கொதிச்சுட்டு இதோட போடுவோம். எண்ணெய் நல்லா குறைஞ்ச தீயில வச்சு தான் போடுவோம். இப்பதான் நல்லா பொரிஞ்சு பொரிஞ்சு வரும்.
குறைஞ்ச எண்ணத்துல
இருக்கு.
ஐயோ சீனி பானிஞ்ச காய்ச்சி முடிச்சாச்சு.
அதுக்கப்புறம் கட்டும் ஆறாவது இப்பதான் இறக்கி விட்டேன்.
இந்த ஒரு பானிபூரி, சரி பானிபூரி என்று
நல்ல இதே மாதிரி பொரிச்செடுக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா குலோப்ஜாமுன் சட்டியை மாற்றிட்டேன் முடியல. இந்த சட்டிக்கு என்ன தெரியும் எரிய கொடுக்குது சட்டியை குழம்பியோ இதுதான் தெரியுது நல்ல மாதிரி.
அவ்வளோ வேணியாமா போட்டுறாங்க.
இந்த சட்டி என்ன தெரியா பாவம் இருக்கு. இந்த
அது நான் இந்த பாட்டு தான் பாடணும். ஒன்றை விட இந்த சொத்து சூழ.
இதுக்க போட்டு விடுவோம். ஊறட்டும்
ஆ டக்குமா டக்குமா பாய் பாக்கியம்மா எவ்வளோ நேரம் அது ஊறணும்?
ஊறட்டும் வந்து இருந்த அவ்வளோ நேரம் பண்ணாங்க. இது சொல்கிறேன் நல்லா.
சுட்டுட்டு நம்ம சட்டி கையில்.
ஓகேடா. இப்படி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டு போலேக்க பார்ப்போம். அதுக்கு என்ன
சொன்னா இப்போ வந்து நானும் எல்லாம் குளிச்சு போட்டு வந்தாச்சு. இப்போ அம்மாக்களை வந்து குலோப் ஜாம் எல்லாம் வந்து செஞ்சு வச்சுனோம். இங்கே பாருங்க, குலோப் ஜாமுக்குள்ள வந்துட்டு என்ன மாதிரி வந்துட்டு தேன் நிற்குது, அதாவது வந்து சீனிப்பானி இங்கே கிட்ட வந்து காட்டுறேன். இங்கே ஒரிஜினல் குலோப் ஜாமுன் தோத்து போடுமே அவ்வளோத்துல நிற்கிறீங்க.
இந்த
மேலே ஊருன்னு பிச்சு காட்டு ரெண்டு
ம் இங்கே கொண்டு வந்து காட்டக்கா.
பிக்கல பிக்க தேன் அழுகும்
இங்கே
மண்டை கூட இருக்குது சாப்பிட.
இங்கே இங்கே வாங்க, என்ன மாதிரி அவிஞ்சு வந்துட்டேன்னு. இங்கே அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
சுடாதடா பயம்
இல்லை, நான் மூணு உருண்டை சாப்பிட்டேன். மூணு உருண்டை.
ஆ
தேன்
இந்த தண்ணியை மாதிரி குடிக்கணும்.
இங்கே
இல்லை அப்படி துவச்சு போட்டு இது வேற என்ன இது போட்டு.
ம் ம் இங்கே துவச்சிட்டு
காலத்துக்கு பாய்
ஆ ம்
ரோஜா.
ஆ
இந்த நல்லா ஊருனது பிரிக்க அப்படி நல்ல இதாக
இந்த ஏலக்காய் போட்டு உண்மைக்குமே அவ்வளோ வாசமாக இங்கே ம் இங்கே தேன் போலோட அப்படி எடுத்துங்க.
நல்லா பிரிஞ்சு வந்துட்டு ஒரு
ம்
அது ரவை என்னுடைய சாப்பிட்டாங்க.
ஆ உண்மைக்குமே வேறு அவ்வளோ இங்கே உண்மைக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது. இதை நாங்கள் அந்த வீடியோ முடிச்சு கொள்ளாம நம்ம கண்டிப்பாக செஞ்சு வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் வந்து வீடியோ முடிச்சு இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உடனுக்குடன் வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.